இந்த வருஷமும் விநாயகர் கொலுவுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. போன வருஷம் நம்மளை ஃபஸ்ட் டைம் வந்து விநாயகர் கொலுவுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. விநாயகருக்கு கொலுவான்னு வந்து அதிசயமாக இருந்துச்சு. நாமளும் போயிட்டு பார்த்து பிரமிச்சு போனோம். ஒரே இடத்துல இவ்வளோ கலெக்ஷன் வந்து விநாயகரை பார்க்குறது ஒரு பெரிய விஷயம். அப்படியே காண கண்கோடி வேணும்னு பார்த்து ரசித்து ஒவ்வொன்றையும் வீடியோ எடுத்து நம்ம போன வாட்டியும் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அவ்வளோ நல்லா சாமி கும்பிட்டு நல்லா சாப்பிட்டு வந்தோம். இந்த வருஷம் எப்படா இன்வைட் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இன்வைட் பண்ணோன்னே கிளம்பியாச்சுங்க. நமக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. 18 படியோட ஐயப்பன் ரூபத்தில் விநாயகர். ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாமி வந்து ஐயப்பனும் பிள்ளையாரும் தான். சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே இதில் பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷம் வந்து பல மடங்கு அதிகமாச்சு. அந்த ஃப்ரண்ட் சைடில் இருக்க எல்லா பிள்ளையாரோட கலெக்ஷனையும் சேஞ்ச் பண்ணி புதுசு புதுசாக வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ க்யூட்டாக அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றையுமே பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நாள் பத்தாதுன்னு தான் சொல்லணும். பார்த்து ரசித்து சித்தி புத்தி விநாயகர், பாம்பே சித்தி புத்தி விநாயகர்லேருந்து சாய்பாபா ரூபத்தில் விநாயகர், பெருமாள் ரூபத்தில் விநாயகர், அகஸ்தியர் ரூபத்தில் விநாயகர்னு கலெக்ஷனை வந்து தட்டி தூக்கிட்டாங்கங்க. வேறு லெவலில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாகவே களிமண் பிள்ளையாரில் ஆரம்பித்து கோல்டு பிள்ளையார் வரைக்கும் எல்லா கலெக்ஷனும் வச்சுருந்தாங்க. இதில் இந்த வாட்டி ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 108 குட்டி குட்டி பிள்ளையாரை வச்சு 108 பிள்ளையாரை சூப்பர் கலர் காம்பினேஷனில் அழகாக ரவுண்டாக வச்சுருந்தாங்க. அதுவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சைடு ஃபுல்லாகவே நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன், பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடுறதுலேருந்து பிள்ளையார் பாடசாலையில் படிக்கிறது, கிரவுண்டில் விளையாடுறது, அதே மாதிரி கச்சேரி பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, கல்யாண சாப்பாடு போடுறது, வந்து கேரம் போர்டு விளையாடுறதுன்னு பிள்ளையாரோட எல்லா விதமான கலெக்ஷனும் சைடில் இருந்ததுங்க. ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாதுங்க. பார்த்து ரசித்து ஒவ்வொன்றையும் வந்து பிரமிப்பாக இருந்துச்சு பார்க்கவே. கண்டிப்பாக இந்த வருஷம் போல் இவங்க பல வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்க மென்மேலும் சூப்பராக பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் நம்மளும் போயிட்டு இந்த பிள்ளையாரோட கொலுவை பார்த்து ரசித்து பிள்ளையாரோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வாங்கணும். நல்லா சாமி கும்பிட்டோம், சூப்பராக சாப்பிட்டோம். அன்னைக்கு வந்து பிரசாதம் அகார வடசல் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா பிள்ளையாரையும் பார்த்து விட்டுட்டு வர முடியல, அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா சாமி கும்பிட்டோம், சூப்பராக சாப்பிட்டு வந்தோம். ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.